Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீதம் 107 30வது வசனம், அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய தேவன் அமைதல் உள்ள ஒரு வாழ்க்கையை நமக்கு தருகிறார். முந்தின வசனம் சொல்லுகிறது, கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. நம்முடைய வாழ்க்கையில கொந்தளிப்பு போன்ற பிரச்சனைகள், அலைகள் போன்ற போராட்டங்கள் எழும்பினாலும் தேவனாகிய கர்த்தர் அதற்கு ஒரு முடிவை தருகிறார். பைபிள் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். சில நேரத்துல கொந்தளிப்பு வரும் பொழுது, நம்ம எதிர்பாராத போராட்டங்கள் எழும்பும் பொழுது நம்ம நினைப்போம், இதுல ஒரு அமைதி வராதா, இதுல ஒரு சமாதானம் வராதா, இதுல ஒரு நிம்மதி வராதா? நான் விசுவாசிக்கிறேன், நான் ஆராதிக்கிற தேவன் நமக்கு அமைதல் உள்ள ஒரு ஜீவியத்தை தருவார். அது மாத்திரம் போடவில்லை, நாம் நாடின துறைமுகத்தில் நம்மை கொண்டு வந்து சேர்ப்பார். அதனுடைய அர்த்தம் என்ன? நாம் எந்த இடத்தில் போய் சேர வேண்டுமோ அங்கே அவர் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். ஒருவேளை வழியில் அநேக பிரச்சனைகள் இருக்கலாம், ஒருவேளை அநேக நிறைய போராட்டங்களை சந்திக்கலாம். இந்த டெஸ்டினேஷனுக்கு நான் போவேனா, இந்த துறைமுகம் என்று சொல்லும் பொழுது அந்த டெஸ்டினேஷன், கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற அந்த டெஸ்டினேஷனுக்கு நான் போவேனா என்று நீங்கள் யோசிப்பீர்களே. ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், நீங்க நாடின துறைமுகத்திற்கு கர்த்தர் கொண்டு போவார். பாருங்களேன், பவுலோடு பயணித்த அநேக அநேக பேர் கப்பலிலே அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். கப்பல் ரெண்டு துண்டாய் உடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் நடந்தது என்ன? கர்த்தராகிய தேவன் பவுலோடு கூட பேசி, நீங்க சாக மாட்டீங்க பவுலே, பயப்படாதே, நீங்க சாக மாட்டீங்க, நீங்க நிச்சயமாய் கரை சேர்வீர்கள், கரை சேர்வீர்கள் என்று வேதவசனம் சொல்லி இருக்கிறது. இந்த நாளை விசுவாசத்தோடு சொல்றேன், என்ன சூழ்நிலை வந்தாலும் தேவன் நம்மை கரை சேர்ப்பார். பவுலும் பவுலோடு கூட இருந்த ஜனங்களும் மெலித்தாயன் என்கிற தீவுக்குள்ளே அவர்கள் நுழைந்து சந்தோஷமாய் அவர்கள் உள்ளே வர கர்த்தர் கிருபை கொடுத்தார். கப்பல் ஒருவேளை உடையலாம், ஆனால் தேவன் கூட இருந்தால் அவர் நாடின துறைமுகத்தில் நம்மை கொண்டு வந்து சேர்ப்பார். இந்த நாளில் விசுவாசத்தோடு நான் சொல்றேன், நீங்க நாடின துறைமுகத்தில் அவர் கொண்டு போவார். கொந்தளிப்பை அமர்த்துகிறார், பெருங்காற்றை அமர்த்துகிறார். உங்களுக்காய் அவர் யுத்தம் பண்ணி உங்களோடு கூட இருந்து நாடின துறைமுகத்தில் உங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.